குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவில்லாத காரியம் சிறப்பாக இருக்காது. நம்ம என்னதான் கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சாலும் ஒரு குரு வழி நடத்துகிற மாதிரி வேற யாராலையும் வழி நடத்த முடியாது. ஒரு குரு இருந்தார், நமக்கு ஒரு குரு சொல்கிறார் அப்படின்னா ரொம்ப அக்கறையாக குரு சொல்லுவார். அப்பா அம்மாவை விடவா குரு அக்கறையாக சொல்லுவார்னு கேட்கலாம். அப்பா அம்மா தன் குழந்தை கெட்டு போயிடக்கூடாதுன்னு செல்லமாக பல்லில் பூச்சி வரும் அப்படின்னு தெரிஞ்சு கூட இந்த சாக்லேட் வாங்கி கொடுப்பா. இவ தான் அப்பா அம்மா. குழந்தை மனசில் சஞ்சலம் ஏற்படணும்னு தெரிஞ்சு கூட செல்ஃபோனை கொடுத்துன்னு போவா. இந்த காலத்துக்கு உகந்த மாதிரி சொல்லணுன்னா அதான் உண்மை. அவள் தான் அப்பா அம்மா. கடவுள் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் படைச்சுட்டார், எல்லாத்தையும் நீ எடுத்துக்கூடா அப்படின்னு கடவுள் கொடுத்துட்டார். நான் எல்லாம் படைச்சிருக்கிறேன், எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது. நீ எத்தனை நாள் எவ்வளோ நாள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் தீர்மானம் பண்ண போகிறேன். மற்ற எப்படி எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது, நீ எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கோ, சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கடவுள் ஒரு பக்கம், அப்பா அம்மா இப்படி ஒரு பக்கம். இப்போ இந்த குரு தான் என்ன பண்ணுறாருன்னா, நீ சாக்லேட் சாப்பிடாத, உனக்கு சாக்லேட் வேண்டாம், இந்த நேரத்தில் மட்டும் சாப்பிடு, இந்த நேரத்தில் செல்ஃபோன் யூஸ் பண்ணு, இந்த ஆப்பை யூஸ் பண்ணு, இந்த நேரத்தில் யூஸ் பண்ணாத அப்படின்னு வழிகாட்டுவார். இப்போ குரு வேணும். அப்படிப்பட்ட குருவை எல்லாருக்கும் குரு கிடைக்கிறாளா அப்படின்னா கண்டிப்பாக குரு கிடைப்பாங்க எல்லாருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுன்னா, நம்ம நினைக்கிறத நம்மளால் டைரக்டாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியாது. அப்போ ஒரு யாரோ ஒருத்தவங்க நமக்கு பாலமாக இருப்பாங்க. யார் அந்த பாலமாக இருக்கிறாங்க இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எடுத்த உடனே சில பாலங்களை பார்த்த உடனே பயந்துருவோம், இது எப்படி கிராஸ் பண்ணுறது அப்படின்னு. கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண ஈஸியாக கடந்திருப்போம். ஆனால் முதல்ல அந்த பாலத்தை பார்த்து பயந்துருப்போம். ஸோ இப்போ நம்ம லைஃப்பில் நமக்கு ஏதாவது ஒரு இன்டிமேஷன் கிடச்சி நம்ம ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னு உள்ளே போகும்போது ஒரு குரு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் குருவை பார்த்தோன்னே முதல்ல பயப்படுவோம். குருவாகவே முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசே வராது. இப்போது என்ன ஒருத்தர் குருவாக ஏற்றுக்கிறார் அப்படின்னா முதல்ல என் மேலே அவருக்கு நம்பிக்கை வராது. நம்பிக்கையோடவே வந்துட்டார் அப்படின்னா நான் பேச பேச இந்த நம்பிக்கை குறைஞ்சிரும். திரும்பவும் அவர் பேசணும், திரும்பவும் பேசணும். அப்போ தான் நான் என் மேலே அவருக்கு நம்பிக்கை வரும். அப்போ தான் அவர் குருவாக என்னை ஏற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லை, சில பேர் சொல்லுவா, இவர்கிட்ட போய் ஏன் வந்து இவரை குருவை ஏற்றுண்டேன்னு சில பேர் விமர்சிப்பா. விமர்சனங்கள் ஒரு பக்கம் வரும், அதையெல்லாம் தூக்கி எறியணும். எல்லாரும் அந்த விமர்சனத்தை கேட்டுக்கணும். நம்ம கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறார், அவ்வளவுதான். நமக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறார், கரெக்ட். அப்போ இவர் தான் குரு. இதை தான் கடவுள் விரும்புகிறார். கடவுள் என்ன செய்கிறார்னா உனக்கு குருவை கொடுக்கிறார். அந்த குரு மூலமாக நீ எதையும் இந்த உலகத்தில் அடையலாம். இந்த உலகத்தில் ஒரு குரு இருந்தால் அந்த குரு மூலமாக நீ எதையும் அடையலாம். அந்த நம்பிக்கையை குரு கொடுப்பார். இந்த குரு வக்கர பயிற்சி என் உறவுகளுக்கு நம்பிக்கையை கொடுக்க போகுது. அந்த நம்பிக்கையின் மூலமாக நீங்க நினைக்கிற ஒரு உண்மையான விஷயம் உங்க உலகத்தில், உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த அரிய சந்தர்ப்பம் மிஸ் பண்ணாதீங்க. 18/11/2025, அதாவது நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல், அதாவது கார்த்திகை 2ஆம் தேதி முதல் 17/3/2026 பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை நம்ம வாழ்க்கையில இப்படி நடக்குமா அப்படின்னு நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை குரு பகவான் கொடுக்க போறார். இது நிதர்சனமான உண்மை. வாங்க, இப்போ ஒவ்வொரு ராசியை பற்றியும் பேச போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றியும் நான் விளக்கி சொல்ல போறேன். பயன்படுத்திக்கங்க இந்த பதிவை. என் உறவுகளே, இந்த பதிவினோட நோக்கம், ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிருக்காருங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. நிச்சயமாக மார்ச் மாதம் 17ஆம் தேதிக்குள், பங்குனி 3ஆம் தேதிக்குள் நம்ம வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடக்கிறதும் சில அற்புதங்கள் நடக்கிறதையும் நம்ம வாழ்க்கையுடைய இந்த வளர்ச்சியையும் உங்களால் பார்க்க முடியும். நோக்கம் நிறைவேறும், நல்லது நடக்கும். பழச மறக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில பெரியவங்க சொல்லி வைப்பாங்க. காரணம் என்னன்னா, பழச மறந்துட்டோம்னா வந்த வழி தெரியாமல் போயிடுன்னுவாங்க. ஒரு காட்டுக்குள்ளே போயிடுறோம், ஒரு காட்டுக்குள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா திருப்பி வர்றதுக்கு வழி தெரியாது. ஏன்னா அடர்ந்த வனம். இன்றைக்கெல்லாம் தான் வீதி இருக்குது, நிறைய தெரு இருக்குது, பஸ் இருக்குது, ஃப்ளைட்டு இருக்குது, ட்ரெயின் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் அதெல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாம் காடு தான். எங்கள் ஊரில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சவுக்குத்தோப்புன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கடந்து தான் இன்னொரு ஊருக்கு போகணும். அப்படிலாம் ஒரு காலம் இருந்தது. ஒரே சவுக்க மரமாக இருக்கும். போயிட்டு திரும்பி வரத்துக்கே எங்களுக்கே தெரியாது. அது ஏதாவது நாங்கள் ஒரு மரத்தெல்லாம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிப்போம், இந்த இடத்துல இது இருக்குது, இதை தாண்டி வரணும் அப்படிலாம். அப்போ அதுக்கு தான் இந்த வார்த்தையை சொல்லி வச்சது. போகிற நம்ம என்றைக்குமே வந்த வழியை மறக்கக்கூடாது அப்படின்னு. அது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஆனால் வாழ்கிறதுல நம்ம நல்லா வாழணும்னா சில விஷயங்களை மறந்தாகணும். அப்படி ஒரு ரூட்டில் வந்தோமா அப்படிங்கிறதையே மறந்தாதான் நமக்கு வாழ்க்கையே நல்லா இருக்கும். இதை தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் உணர்த்தும். இதுதான் குரு பகவான் உணர்த்த போகிறார். அப்படின்னா எப்படி? நாம நல்லவங்க, நம்மளை சார்ந்தவங்களும் நல்லவங்க நினைச்சிருந்தோம், நமக்கு யாருமே தீங்கு விளைவிக்க மாட்டாங்கன்னு நினைச்சிருந்தோம், இன்னும் சொல்லப்போனா நம்ம கிட்ட சில பேர் ரொம்ப உண்மையா இருப்பாங்கன்னு நினைச்சிருந்தோம், எல்லாமே அப்படிதான் வருது பாருங்க. அவங்கள என்ன ஆயிட்டாங்க, இப்போ ஒரு தகதிமிட ஆட்டம் போட்டாங்க. அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு மன வருத்தமும் மனக்குழப்பமும் ஏற்பட்டுடுச்சு. எப்படி மன வருத்தம் ஏற்பட்டது? நம்ம இவ்வளோ பேரை நம்பியிருந்தோம், இந்த நம்பிக்கையை இப்படி நம்மளை நில குலைச்சிட்டாங்களே, இவங்களுக்காக நாம் என்ன வேஷமெல்லாம் போட்டோம், என்ன எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்து எங்கெல்லாம் இமேஜை காப்பாற்றணுமோ அங்கெல்லாம் கூட இவங்களுக்காக விட்டு கொடுத்தோமே, ஆனால் இவங்கெல்லாம் இப்போ யாரை நம்பி வந்தோமோ அவங்க இப்போ நம்மளை விட்டுட்டாங்களே அப்படின்னு தோன்ற இடம். இந்த இடத்துல தான் குரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறார். மனத்தோல்வி, காதல் தோல்வி, கணவன் மனைவி இடை பிரச்சனை, இல்லற வாழ்க்கையில கசப்பு, அரசியல்ல தோல்வி, அதிகாரத்துக்கு வருவோம் அப்படின்னு நினைச்ச இடத்துல தோல்வி, ஒரு விஸ்வரூப எடுத்துடலாம் பிரச்சனைகள் முடிவுக்கு வருது அப்படின்னு நினச்சி இருந்து அது ஒரு பகல் கனவா போனது போயிட்டே அப்படிங்கிற எண்ணம், இது மாதிரி ஒரு நெகட்டிவாக இருக்கக்கூடிய இந்த பிளேஸ் இந்த தனுசுக்கு பாசிட்டிவாக அப்படியே மாறப்போகுது. நல்ல வேளை ஆண்டவா, பழைய பாதையை நான் மறந்தது நல்லதா போச்சு, எனக்கு புதிய பாதையே உருவாகியிருக்கு அப்படின்னு தனுசு ராசி சொல்லக்கூடிய அற்புதமான தருணத்தை குரு பகவான் கொடுக்க போறார். அதனால குருவினால் இந்த தனுசுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரப்போகுது, புதிய நண்பர்கள் வந்து சேரப்போறாங்க. இந்த பழையவே மறந்ததுனால புது வேலை எந்த தடையும் இல்லாம இனிமே தனுசு ராஜ நடை போடக்கூடிய நேரம். இதுதான் உண்மை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு குட் டைம். காரணம், குரு பகவான் 7ஆம் இடத்துல நேரடியாக அவர் பார்வையில் நீங்க இருக்கீங்க, உங்க ராசியுடைய பார்வை அங்க இருக்கு. அவர் வக்கரத்தில் வரும் பொழுது உங்களுக்கு வில்லங்கமாக இருந்தவர்கள், தேவையற்றவர்கள், விரோதமானவர்கள் விலகி செல்வார்கள். பூமி லாபம் ஏற்படும். நிலம் வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க. சில வியூகத்தை வகுத்து இப்போ யார்கிட்ட எப்படி பேசணும், கோபமே வந்தாலும் அந்த கோபத்தை அப்படியே உள்ள அடக்கி அப்படியே சாந்தமா தன்னை வெளிப்படுத்த போறீங்க. உங்களுக்குன்னு ஒரு இமேஜை உருவாக்க போறீங்க. தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. சில பேர் தலைவர்களாக வரப்போறீங்க. அரசியல் அப்போ முன்னேற்றம் ஏற்பட போகுது. நான் முன்னாடி என்ன சொன்னேன், அரசியல்ல நம்ம இப்படி இறங்கிட்டோமேன்னு வருத்தப்பட்ட நீங்க இந்த முன்னேற்றத்திற்கு, இந்த கட்சி இல்லைன்னா என்ன, வேற கட்சியே கிடையாதா? ஒரு கட்சியிலிருந்து விலகினா இன்னொரு கட்சிக்கு போக போறீங்க, இன்னொரு கட்சியில உங்களுக்கு நல்ல போஸ்டிங்கே கிடைக்க போகுது. இந்த கூட்டணி இல்லைன்னா இன்னொரு கூட்டணி வைக்க போறீங்க, அந்த கூட்டணி மூலமா ஆட்சியை பிடிக்க போறீங்க.
அது அரசியலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், குடும்பத்தில் சில உறவு உங்களை கொஞ்சம் விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னா வருத்தப்படாதீங்க. இப்போ இன்னொரு உறவு கை கொடுத்து அதை விட உங்களை உயர்த்த போகுது. ஒரு எல்லை இல்லாத ஆனந்தத்தை பெற போறீங்க தனுசு ராசிக்காரர்களே. இது ஒரு அருமையான நேரம். குரு உங்களை கைவிட போறதில்லை. குரு உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தார். இது மாதிரிலாம் நடக்கணும் குருவுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால தான் இப்போ உங்களை மீட்டெடுப்பதற்கு குரு உள்ள வராரு. இந்த குரு வக்கரமாகிறதுனால மீட்டெடுக்கப்படுகிறீர்கள். நமக்கு சகாப்தம் முடிஞ்சதுன்னு பல பேர் யோசிச்சிருப்பான். முடியாது சகோதரா, தனுசு ராசியுடைய சகாப்தத்தெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியாது. இவர்களுக்கு பழி வாங்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இவர்களை யாராவது பாக பிரிவினைகள் பிரச்சனைகளுக்கு உள்ளாக்குவதாக இருக்கட்டும், இதெல்லாம் இப்ப தவிடுபடி ஆயிடும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பிறவியிலேயே இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் இப்ப வெளிப்பட போகுது. அதனால அந்த நல்ல குணத்தினால் சில அவார்டு ரிவார்டுலாம் கிடைக்க போகுது. குரு உங்களுக்கு முழு சப்போர்ட்டை ஏற்படுத்தி குரு பலத்தை கொடுத்து, உங்க பலத்தோட கடவுள் பலம் இருக்கு, பெத்தவங்க பலம் இருக்கு, அதோட குரு பலத்தையும் கொடுத்து உங்களை உசர்த்த போறார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. ஏதோ ஒரு வடிவத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை செய்ய போறார். அந்த சிவபெருமான் ஏதோ ஒரு வடிவத்திலே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை செய்ய போறார். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இசை ஆர்வம், கலை ஆர்வம், நல்ல எந்த இடத்துல எதை யோசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆர்வம் இப்போ உங்களுக்கு வெளிப்படுத்த போகுது. அதனால வெற்றி பெற போறீங்க. உங்க வாழ்க்கையில நீங்களே ஊன்றுகோலாக இருந்து உங்களுடைய துணையை நீங்களே இப்போ தேர்ந்தெடுத்து வாழ்க்கைக்குள்ள போக போறீங்க. சக்சஸ்ஃபுல்லாக இருக்க போறீங்க. அதுக்கான அற்புதமான அடித்தளம் தான் இந்த மார்ச் மாதம் 17ஆம் தேதிக்குள்ள நடக்கக்கூடிய இந்த இருக்கக்கூடிய குரு வக்கர பயிற்சி. இப்போ மார்ச் 17க்குள்ள ஒரு அடித்தளத்தை போட போறீங்க. ஆட்டம் இல்லாத அடித்தளம். எத்தனை நம்பி எத்தனை அடுக்கு மாடிகளை வேணாலும் கட்டலாம். இப்படி ஒரு நல்ல தருணத்தை குரு கொடுக்கிறார். கடவுள் உங்களை கைவிட மாட்டார். நம்புங்க, நல்லது நடக்கும். கடந்ததை விட்டு நடப்பதை பார்ப்போம். இதுதான் உங்களுக்கு இப்போ உள்ள நேரம்.